கஞ்சாவா சரக்கா, இதுல எது பெட்டர் அப்படிங்கிற கேள்வி நம்ம தமிழ்நாட்டுல எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒண்ணு. இதுல எது பெட்டர்னு கேட்டா ரெண்டுமே தீங்கானதுதான். அப்படின்னா எதுக்காக alcohol is legal and ganja is illegal? இந்த கேள்விக்கு யாராலையும் ஒரு தெளிவான விளக்கம் தர முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போத உலகம் ஒரு மாய உலகம். இந்த மாய உலகத்தை கட்டுக்குள் வச்சிருப்பது பணம் எனும் காகிதம். இந்த பணம் தான் தீர்மானிக்கும் எது லீகல் எது இல்லீகல் அப்படிங்கிறது. ஆல்கஹால் is legal, அதுக்காக கஞ்சாவை விட நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. கஞ்சா is illegal, அதுக்காக ஆல்கஹால் விட கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆல்கஹால் அண்ட் கஞ்சா ரெண்டுமே மனித மூளைக்கு எதிரானது. அப்படின்னா எதனால இந்த alcohol is legal, ganja is illegal? சிம்பிளா சொல்ல போனா ஆல்கஹாலை லீகல் ஆக்குற காரணம் ஆல்கஹாலுடைய தயாரிப்பு முறை. அதை ரெகுலேட் பண்ணிட்டாங்க. அதனால ஈஸியா தயாரிச்சு பாட்டில் பண்ணி ஒரு கண்ட்ரோலா செல் பண்ண முடியுது. அதனால ஏகப்பட்ட வருமானம் நம்ம நாட்டுக்கு. நம்ம டாஸ்மாகோட அதிகபட்ச வருமானம் கடந்த வருஷம், அதாவது நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி. இந்த வருமானம் தான் நம்ம நாட்டுடைய முதுகெலும்புன்னு சொல்லலாம். நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லாம உலக நாடுகளுக்கும் ஒரு அடிப்படை முதுகெலும்பு வருமானம் அப்படின்னு சொன்னா இந்த ஆல்கஹால் தான். அதனால தான் இது லீகல். ஸோ நம்ம நாட்டில் லீகல் அண்ட் இல்லீகலை தீர்மானிக்கிறதும் பணம் தான். கஞ்சாவை லீகல் ஆக்க முடியாது. எதனால அப்படின்னு சொன்னா அதனுடைய தயாரிப்பு முறை. கஞ்சா நம்ம நாட்டில் லீகல் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவனவனுடைய வீட்டில் பூந்தொட்டிக்கு பதிலாக கஞ்சா செடி வளர்க்கப்படும். அண்ட் அதனுடைய இந்த தயாரிப்பு குவாலிட்டி செக்கெல்லாம் சரிவர வராது. கஞ்சா இல்லீகலாக இருந்துமே நம்ம நாட்டில் பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு பையனுக்கு அந்த கஞ்சாவோட அக்சஸ் இருக்குது அப்படிங்கிறது ரியலி ஒரு காலக்கொடுமை. இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த கஞ்சாவை கன்சியூம் பண்ணால் அவங்களுடைய மூளையின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. அதனால அவங்க லைஃப் ஃபுல்லாகவே ஒரு தத்தி தான். லைஃப்ல எந்த ஒரு ப்ராப்பரான டிசிஷனும் எடுக்க முடியாது. ஒரு நல்ல கேரியரையும் அவங்களால கேரி பண்ண முடியாது. இதனால தான் இந்த கஞ்சா அப்படிங்கிறது இல்லீகலாக ஆக்கப்பட்டிருக்கு. என்னோட தனிப்பட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு சொன்னா, alcohol is more dangerous than anything. அதீத குடிப்பழக்கம் மூளையையும் பாதிக்கும், அதே டைம்ல உடல் உறுப்புகளையும் பாதிக்கும். பார்ட் டூ வீடியோ பண்ற இந்த கஞ்சாவும் இந்த ஆல்கஹாலும் நம்முடைய மூளையை எப்படி பாதிக்குது, அதே டைம்ல இந்த ரெண்டும் கலந்தா என்ன மாதிரி எஃபெக்ட். இப்பெல்லாம் ரெண்டு பெக்கு அடிச்சுட்டு தான் கஞ்சாவை யூஸ் பண்றாங்க. அந்த அளவுக்கு கஞ்சாவும் ஆல்கஹாலும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இதனுடைய எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறத பார்ட் டூ வீடியோல ஷேர் பண்றேன். Cheers guys, drink responsibly.